வெள்ளப்பெருக்கு காரணமாக தற்காலிக முகாமில் தங்கியிருந்த குடும்பம் ஒன்றிற்கு கிராம சேவகரினால் உண்ணுவதற்கு சோறு வழங்கப்படவில்லை என கூறி பருத்தித்துறை பிரதேச செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது அண்மையில் இடம்பெற்ற வெள்ள போது பாதிக்கப்பட்டுள்ள நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்த குடும்பங்கள் சிலவற்றிற்கு கிராம சேவகர் உணவு வழங்கவில்லை என கூறி கட்கோவளம் கிராம மக்கள் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனா் நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்த சில குடும்பங்களுக்கு உணவு வழங்கப்படாத நிலையில் கட்கோவளம் கிராம சேவகருக்கும் குடும்பங்களுக்கும் இடையே வாய் தர்க்கம் இடம்பெற்றதால் தனது கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி கட்கோவளம் கிராம சேவையாளர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடு காரணமாக இருவரை பருத்தித்துறை போலீசார் கைது செய்துள்ள நிலையிலே மேற்படி ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட வறுமையால் மூன்று பிள்ளைகளின் பசிக்காக சோறு கேட்டபோது கிராம சவஹர் தர மறுத்ததுடன் தனது கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி எனது கணவரை கைது செய்துள்ளனர் சோறு கேட்ட எமக்கு இப்படியொரு அநியாயம் நடந்துள்ளது ஜனாதிபதி அவர்கள் இதனை கவனத்தில் எடுத்து எமக்கு தந்த அநீதிக்கு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என கைது செய்யப்பட்டவரின் மனைவி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார் எந்த பொன்ஸ் இது? இந்த பொன்ஸ்ல ஆயத்தை வந்திருக்கலாம். நாலந்த புளசி தான் ஆபரோம். எந்த கார்தர் பொலி ராதி இல்லை. இந்த சவரங்கள் எல்லாம் பர்த்தகானம். சமன நோயை இழுத்திடுவான். இந்த செய்யற படுத்து. இந்த அச்சு இந்த முளியல பவுடா ஜல கேக்குது வா. நீ என்ன பாத்துக்கு? இந்த வெள்ளம மயிலுங்க பொறுங்க நான் ஜிஎஸ்கிட்ட சாப்பாடு கேட்டுட்டு வரேன் சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில் அழத்தா சாப்பாடு கேட்டேன் இல்லை என்ன நாங்கள் என்ன செய்யறாலும் ஒரு சோறு கறியும்ட்டாலும் எந்த பிள்ளைகளுக்கு கதைச்சு சமைச்சு கொடுப்போம் போய் சாப்பாடு கேட்கத்தால் உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டு தான் சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறேன் உடனடியாக எந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கோ நாங்கள் சாப்பாடு கேட்டது குற்றம்னா அப்புறம் என்னது கேட்க இலங்கையில் ஒரு இலங்கை பிரச்சனை என்னங்கிற குறிப்பதாக இருங்க இருக்கிறார்கள் நாங்களும் இந்த நாட்டில் இருக்கிறோம் என்ன ஜிஎஸ் என்றா என்ன அவ்வளவு பெரிய அவங்களுக்கு ஜிஎஸ் என்றா அரச உத்தியத்தில் இருக்கிற என்ற உயிர் உசர்த்தி நாங்க தாழ்த்தியோ மக்களா இருக்கிற நாங்க செத்த கேஸ் இல்லையோ சார் நீங்களே கேளுங்க மக்களே நீங்களே வருது கேளுங்க நானும் எந்த பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ ஜிஎஸ் பனிஷ்மெண்டா தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க அல்ல பெரிய பெரிய பதவியில இருக்கிறார்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கேஸ் என்ன எடுப்பீங்க இப்படி ஏழை என்ற கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம்

இந்த இலங்கையில இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைமையா இப்படி ஒரு அராஜகமா என்ன சார் அரசா உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆள் என்று போட்டா எடுக்கலாம் இதே என்ற பிள்ளைய தள்ளி விடுத்துட்டு சொல்லி வென்று போட்டா அது ஒன்றும் என்று எடுக்கலாம் என்று சொல்லிடலாம் சார் நான் இல்ல எனக்கு என்று எடுத்துட்டான் ஆகணும் என்ற பிள்ளைய பாருங்க சொல்லி கேட்க கூட பேசினேன் சார் ஏனண்டா பத்திர பொலிசில தான் அவட ஹஸ்பண்ட் வேலை செய்யறா எப்படியெல்லாம் எல்லாம் கேஸ் போட்டிருப்பா பொய்யான கேஸ் போட்டிருக்கிறா சார் அவங்கள தூசணத்தால பேசினது அப்படி சொல்லி பொய்யான கேஸ் போட்டிருக்க

நன்றி சொல்லணும் கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் மாவு மற்றபடி ஜிஎஸ்ஆல எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்க இல்லை ஏன்னு சொன்னா அவன் சாப்பாடு கேட்டு பிரச்சனை உடனே எங்களோட பேர் பதிய இல்லை எங்களோட அம்மாண்ட பேர் பதிய இல்லை இங்க எங்க தம்மியின் வாய்ஃபிண்ட பேர் பதிய இல்லை இதுக்கு எங்கள்கிட்ட ஸ்கூல்ல போய் இருந்து நாங்கள் மூன்று நாள் இருந்து நாங்கள் நான் என்ற பிள்ளைய ஹஸ்பண்ட் எல்லாம் இருந்து நாங்கள் எந்த ஒரு சாப்பாடு கொடுக்க இல்லை சாஜி பாபாவால கொண்டு சாப்பாடு அப்படி பிரைவேட்டா கொடுத்த சாப்பாடு எல்லாம் வேண்டி சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் ஜிஎஸ் எண்ணங்களுக்கு ஒரு சாப்பாடு பதிவில்லை உங்களுக்கு சாப்பாடு இல்லை வெளியில போவோம் அப்படி என்று இங்க யாராவது இந்த ஆடியா அப்படி வேறியாதாம் சாப்பாடு கொண்டு வருவாங்களே என்ன பிள்ளைகளுக்கு வாங்கி குடுக்க அப்படி என்ன ஒருதுல அடிக்கடி இருந்தா கில்லி தான் பாசிக்குது அப்பா என்ன சொன்னது தான் சார் மாமா என்ன பிள்ளை மாமா மாமாண்டா தான் என்ன பிள்ளைகள் மூணும் அழத்தான் ரெண்டு புள்ளையளும் அழுது இந்த பிள்ளையும் அழத்தான் சார் அவையால் போய் மிஸ் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளுக்கு பதிவு இல்லாட்டாலும் ஒரு பாசல குடுங்கவனு சொல்லி கேட்டதுக்கு தான் சார் உன் உங்களை பாச ஆப்பாடு திறையா அது ஒண்ணும் தெரியல அதுன்னு சொல்லி விரட்டி விட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப போய் கேஸ் போட்டு அரஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா டிஎஸ் இப்போ சொல்கிற போலீஸ் கேஸுக்கு எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை ஆனால் நான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் அவரு கவர்மெண்ட் அரச உத்தியோகத்தர் எந்த ரீதியாக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம் மக்களே நீங்க ஜனாதிபதி ஐயா நீங்க வந்து இந்த நாட்டில எவ்வளவோ மாற்றங்கள் நீங்கள் உடனடியாக இதை பார்த்து எங்கள் எனக்கும் இந்த மூணு பிள்ளைகளுக்கும் இந்த இந்த பிள்ளை இந்த தாய்க்கும் எங்களுக்கும் ஒரு முடிவு வேணும் இல்லையென்னா நாங்கள் என்ன முடிவு எடுப்போம்னு எனக்கே தெரியாது நான் எந்த பிள்ளைகள் மன ரீதியாக இந்த பிள்ளை படிக்கிற பிள்ளை இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் தம்பிஞ்ச வாங்க பிள்ளை இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் படிக்கிற பிள்ளை இதுகள் தான் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட இந்த பிள்ளை நாளைக்கு எந்த படிக்கிறீங்க நீங்கள் தான் சொல்லணும் இந்த பிள்ளை இப்போ வெயில் கழிச்சு நிற்கிறேன் பாருங்க ஒரு ஆக்ஷன் மட்டும் வெயில் கழிச்சுக்கணும் இந்த பிள்ளைக்கு வருத்தம்டா நாளைக்கு ஆர் பொறுப்பு ஜே நாட்டார் ஜிஎஸ் தான் நான் என்ன எந்த பிள்ளையால் பூண்டுக்கு மேது நடந்து என்ன மனுஷனுக்கு மேது நடந்தால் ஜே நாட்டார் ஜிஎஸ் தான் பொறுப்பு இப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் லெட்டர் நான் எழுதி வச்சு போட்டு தான் நான் என்னென்றாலும் செய்வேன் பிள்ளையும் சேர்ந்திருக்கலாம் ஐயா இந்த பிள்ளை அந்த பேரை பிள்ளைகள் கத்துதுகள் ஐயா அது எனக்கு கா காலம்தான் எனக்கு தெரியும் இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சிருக்காரு இரண்டாள் அவங்களோட தர பிள்ளைகள் சின்ன நாயிருந்தா வளர்ந்த அதுங்களுக்கு பெரிய ஒரு எனக்கா சோ கொடுக்குற கதான் நான் அந்த சாப்பாடை வேண்டியும் இருக்க மாட்டேன் இப்படி ஒரு திண்டும் இருக்க மாட்டேன் நான் இண்டல இருந்து நான் பெருசாக சோறு தின்னவே மாட்டேன் விடுமாட்டேன் நான் சோறு தின்னவே மாட்டேன் ஐயா மன்னிப்பாங்க அவசத்துல அது பாசத்தில் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதுக்காக பிடிச்சி வச்சுக்க மன்னிச்சு கொண்டு தாங்க விட்டுடுங்க ஐயா நான் மன்னிச்சு கொண்டுடுங்க ஐயா விட்டுடுங்க அந்த பிள்ளையுடி எனக்கு நானே செத்துருவோம் என்ன யார் செய்கிறது எல்லாரும் ஒதுங்கினது வெள்ளத்தின் அதே பிள்ளைங்களை பிள்ளைய விட்டுருங்க ஒரு விதமான பிரச்சனையும் செய்யல ஜெய்சு ஐயோ கடவுள் அவங்களோட இது போன என்னால கொள்ள இல்ல அதை இன்றைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னால் எங்கட இளம் இளைஞர்கள் தான் இந்த வெள்ளப்பெருக்கு நேரத்தில் நிறைய ம மக்களை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல சேர்த்து அவர்களுக்குரிய சா உணவுப் பொதிகளை அவசர அவசரமாக வேறு யூடியூப் சேனல்கள் அப்படியான இடங்களில் வாங்கி மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து வாங்கி அதை கொடுத்து கொண்டுருந்தேன் ஜிஎஸ் வந்து விடிய காலமாக இருக்க வந்து பார்த்துட்டு போனவா இதில் அந்த முகாமில் வந்து பார்த்துட்டு போனவா ஆனால் அதுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு தான் அவை சாப்பாடு கொண்டு வந்தது இன்னேரம் அஞ்சு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்தது முதல் நாள் நடந்த சம்பவம் இது சரியா அதே போல் அவள் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது கடமைக்காக செய்கிற மாதிரி கடமைன்னு சொன்னால் ஒரு விருப்பம் இல்லாத சேவையை செய்கிற மாதிரி தான் அவள் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது அப்போ இருந்தாலும் எங்களை இளைஞர்கள் என்ன செஞ்சவையென்னு சொன்னால் உயிரையாக்கிட்ட உணவுகளை வாங்கி குழந்தைகள் வயதானவர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து கொண்டிருந்தது இருந்தது இந்த நேரத்தில் இதை இதை ஒரு ஒரு தகப்பன் வந்து தகப்பன் தாயும் வந்து போய் உணவு சின்ன பிள்ளைக்கு நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுப்பாடே இல்லை அப்போ அந்த நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்கலான்னு இயேசுட்ட போய் சாப்பாடு கேட்டுருக்கு இப்போ சாப்பாட்டை தர சொல்லி கேட்க அவள் சொன்னான் அவள் கொண்டு போய் உள்ளே சாப்பாட்டை வச்சுட்டு வச்சு கொண்டு போய் பானை கொண்டு போய் பூட்டி வச்சு இங்கே பண்ணிருக்கீங்க பண்டடத்தில் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை மிஸ்ஸர்னு சொல்லி கேட்க அவள் வந்து சாப்பாடு இல்லை சாப்பாடு முடிஞ்சுது இனி மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அதுவும் சா அந்த சாப்பாட்டை கொண்டு போய் மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை இது தாண்டியிருக்க அப்போ சாப்பாடு இது நம்ம பிள்ளைகள் அழுது கொண்டு இருந்திருக்கு அப்போ இதன் வந்து டிஏ செக்ரேட்டருக்கார் இப்படி நீங்கள் எங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய தாங்க நீங்கள் வந்த நீங்கள் அப்பயே நீங்கள் சாப்பாடை கொண்டு போய் ஒழிச்சு வைக்கிறீங்க அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவை அவ அதாவது வந்து கீதாஞ்சலன் சிவாஜினி அவண்ட பேர் கீதாஞ்சலன் வந்து அவ அவட ஹஸ்பண்ட் அவ வந்து இது தாண்டி இருக்காங்க அவன் பத்து பொடிசார் இருக்கிறார் அவனுக்கு ஹஸ்பண்ட் உடனே அவன் தந்த ஹஸ்பண்ட்ட பவரை பயன்படுத்தி அபிரெண்டு இந்த அவை அந்த பிள்ளைகள் மூன்று பிள்ளை இந்த தாய்மூன்று பிள்ளைண்ட தாய் அவ ரெண்டு பேரும் கொண்டு இருக்கோம் அப்போ தவிச்சு கொண்டு இருந்துட்டு போய் ஜிஎஸ்கிட்ட போய் அதை கலைச்சதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோமோன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க போயக்குள்ள ஒரு பிள்ளையை தள்ளிப்படுத்தியிருக்கேன் சரியா தள்ளி விட்டுட்டு வெளியில் போங்கன்னு சொல்லி கிடைச்சி விட்டுருக்குறேன் அப்போ அதால் தான் அந்த காரணத்துக்காக தான் இப்போ வந்து நீதியாகட்டு கிடச்சி ஏஜி ஏட்டை ஏஜிஏட்டை வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறனா நிறைய கடிதம் போயிருக்கு இல்லைன்னு சொல்லி மறக்க சொல்லி சொல்லி கேளுங்க நான் நான் அரைஞ்சி ஒரு நாலஞ்சு லெட்டர் போயிட்டு இதுவாக மாற்ற கேள்வி சொல்லி சொல்லிச்சேன்னா இவா வந்து வெள்ளத்துக்கு இல்லை இறங்கி பார்க்க இல்லை வெள்ளத்துக்கு இறங்கினா நீச்சிறங்கி வரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறான் சொல்லி இந்த கடிதம் கொடுத்த அடுத்த நிமிஷம் ஏஜியை பேசி அங்கே வந்துருக்குறாங்க சரியா இது இப்படி ஒரு சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு அதால் மக்களுக்கு சேவை தான் எங்களுக்கு வந்து என்ன செய்யுது எங்களுக்கு தேவை மக்களுக்கு சேவை செய்யாத யாரும் எங்களுக்கு தேவை இல்லையான்னு சொல்லி கேட்டுக்கிறோம் ම ිල්ද මිය උුණහරි ගුල තක්ක පරස්ව යතු ප්‍රහ යක් ද ට ගන්න අනි වාරම කමිච පත් කර දන කමච තක් හට කල්ල ඒකට ින්රන්නු හැබැ යාගේ දාමය ද තුමියගේ දී කරවන්න කියගේ වැඩවරට ඒගුළු ඇ හ තිකුණ ොස්කිල් තිපුල ගුලු ජිකා වෙලාම යන ැනතා ජී කරති සපත පක ඒ දෙද කල්ල වෙල්ලා අදිිකරට ළි පක්කල්තිී ඒක ේ අනිවාර ප කර ට බට. ාමිද සම්බන්ධ එකටතුේ ප්‍රන්ංසිිල් කටම අනිවාරම ඒක බල්ලකනු. මේමතම කතා එහමඒ ගාමනද පැන්න පොිල්ද නමුත් පොරිිසධරය කොයිල්ලව තමිටිකින් වෙෙන බේේ කිසිම වෙලා කතා කරන්න යගේ නෝනගේ ප්‍ර් ැන පලන්න. නමු ඕන මවස්සාාව ඕනක කරෙ පුට රාමිදරය ෝ දස්සරපු කලෙරට තම කෙ සල්ජය දය කරන බයිරෝන දහන වන ඒක පොි පමල්ල ඒක විභහක්කිරීමේ කාරය පරි අප. යනාව මේ වා ක්‍රබපු පොනිසිල්ධරපුු සම්බන්ධ මේ ප්‍රශසිගත් වෙව ැ.